இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை, நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். எரேமியா எழுதிய இறைவாக்குகள் அதிகாரம் 30 வசனம் 17. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சாதாரணமாக யாரை சந்தித்தாலும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த வார்த்தைக்கு பலரிடமிருந்து இந்த நலம் என்ற வார்த்தையே, அல்லது நல்லா இருக்கீங்களா வார்த்தையே காணாமல் போய்விடுகின்றது. ஏனென்றால் ஏதோ இருக்கின்றோம் என்ற பதில்தான் வருகின்றது. அதே போன்று ஒரு சிலர் ஏதோ பிறந்து விட்டோம், இந்த உலகத்தில் வாழணும், எனவே அந்த ஒரு மனநிலையும் அவர்களுக்கு ஒரு விரக்தியையும் ஒரு வெறுமையையும் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்க முடிகின்றது. குறிப்பாக இந்த பெருந்தொற்று காலத்திலே நாம் இந்த மனநிலைக்கு தள்ளப்படுகின்றோம். இக்கட்டான இந்த சூழ்நிலையில் இறைவன் தரும் ஆசீர், நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன். அறிவியல் தொழில்நுட்பத்திலெல்லாம் முன்னேறிய இந்த நிலையில மனிதனால் ஏன் மனிதனுடைய மனக்காயங்களை ஆற்ற முடியவில்லை? இதுதான் இன்றைய நடப்பு. ஆனால் விவிலியத்தில் கடவுள் ஒருவரே மனிதனை அறிந்தவர். எனவேதான் இஸ்ராயேல் மக்கள் கொடிய வேதனைகளை அனுபவித்த போது அவர்களை தேற்ற அங்கே யாருமே இல்லை, அவர்களை விடுவிக்கவும் யாரும் வரவில்லை. எரேமியாவுக்கு ஆண்டவருடைய வாக்கானது அருளப்படுகிறது, உனது ஏட்டுச்சுருளில் எழுதி வை என்று தம் மக்களை குறித்து அவர் கூறுகிறார். யாராலும் செய்ய முடியாத வல்ல செயல்களை இறைவன் அவர்களுக்கு செய்தார். அவர்கள் பலமான வாழ்வை வாழ்ந்தனர். எனவே நம் மனதிற்கு நல்ல மருந்தை கொடுப்பவர் இறைவன் ஒருவரே. எனவே அவரை நாடுவோம். அவர் நமக்கு நலமான வாழ்வை அளிப்பார். நலந்தரும் ஆசீரை இறைவன் இன்று நமக்கு அருளுவார் என்ற நம்பிக்கைதான் இன்று இறைவன் நமக்கு தரும் ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.